Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, மாதம் மாதம் உங்களை சந்திக்க வேண்டும். சந்திக்கவில்லை என்றால் நிம்மதியான தூக்கம் கூட இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு மிகப்பெரிய ஆதரவும் ஒரு அன்பான ஒரு எஸ்எம்எஸ் மூலமாக வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறது நீங்கள் மட்டும்தான். உறவுகள் என்பது நீங்கள் தான். பாசமான அன்பான சகோதர சகோதரிகளாக நிறைய என்ன பண்ணுறீங்கன்னா என்கரேஜ் பண்ணுறீங்க. நிறைய விஷயங்களை இன்னும் பேசுங்க சார், நீங்கள் சொல்கிறது அப்படியே இருக்குது, என் வீட்டில் இருந்து பார்த்த மாதிரி இருக்குது, என் கூடவே இருக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அப்படிங்கும்போது நம்ம இன்னும் கிரகங்களை லவ் பண்ணி லவ் பண்ணி உங்களுக்கு நிறைய விஷயத்த சொல்ல முடியுங்கிற தன்னம்பிக்கை எனக்கு உண்மையிலேயே வந்திருக்கு. எனக்கு ஆதரவு கொடுத்த அன்பு நேயர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதங்கள்லேயும் நம்ம மாத பலன்கள் எடுக்கும்போது சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் எடுப்போம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் இவங்களுடைய காம்பினேஷன் தான் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து என்னென்னா இந்த மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் ராசியை விட்டு ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்கிறாங்க. அப்போ ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள்னு சொல்லியிருக்கோம். ஒரு கிரகம் நட கடந்தாலே நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போம். அப்போ அஞ்சு கிரகங்கள் கடக்கும்பொழுது மிகப்பெரிய ஒரு அற்புதமான முன்னேற்றங்கள், அற்புதமான செயல்பாடுகள் நம்முடைய நேயர்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற இருபது சதவீத மாற்றங்கள். ஏன்னா நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், இது வந்து கோச்சார கிரகங்கள் ரீதியாக உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இதில் வந்து கட்டாயமாக ஒரு இருபது சதவீதம் ஒரு மாற்றம் இருக்கும். அதாவது எப்படின்னா, ஒரு மூணு நாள் சாப்பிடாம பட்டினியாக கிடந்தால் ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கும்? அதே போல் ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியே குடிக்காமல் இருந்தால், சாப்பிடாம இருந்தால் எப்படி இருக்குமோ, அந்த அழுத்தங்களை சந்தித்து கொண்டிருக்கிற அதே மாதிரி கஷ்டங்களை சந்தித்து இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காப்பியும் ஒரு பண்ணும் கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்பாடி கொஞ்சமாச்சும் எனக்கு நல்லா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சந்தோஷப்படுவோம். அதே தான் அந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது. சரி, இப்போ உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த அக்டோபர் மாதம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்குரிய அத்தனை விதமான நல்ல விதமான செயல்பாடுகளும் நடக்கப் போகிறது. நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி தான், மகர ராசிக்காரங்க சின்ன வயசுலேருந்து நீங்கள் போராடுவீங்க, இளமை பருவத்திலேருந்து போராடுவீங்க.
அஞ்சு வயசு பத்து வயசுலேருந்து என்னுடைய குடும்ப பொறுப்புகளை நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த நான் சின்ன பிள்ளையில விளையாண்டுக்கிட்டு இருக்க ஒரு அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது கூட நான் என்னோடய குடும்பத்துடைய சுமைகளை புரிய ஆரம்பிச்சிட்டேன், அதை பற்றி நான் செயல்பட ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்கிறதுல ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் மகர ராசியை கொடுத்துடலாம். மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்காக, மற்றவர்களுடைய இன்னல்களுக்கு, பல குழப்பங்களுக்கு, ஒரு என்ன சொல்கிறேன்னா பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்லலாம், யாருக்குமே தன்னுடைய பிரச்சனையை தீர்க்க முடியல அப்படின்னா அவங்க யார்கிட்ட ஃபஸ்ட்டு வருவாங்கன்னா மகர ராசிக்காரங்கிட்ட தான் ஃபஸ்ட்டு வருவாங்க. உங்கள்கிட்ட தான் வந்து என்ன செய்வாங்க, இந்த பிரச்சனைக்கு விட தெரியல, நான் எப்படி சமாளிப்பேனே தெரியல, எவ்வளோ முயற்சி எடுத்து பார்த்துட்டேன், இதை விட்டு நான் வெளியே வர முடியலன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு ஈஸியாக ஐடியா கொடுப்பீங்க. இதை பண்ணுங்கண்ணே சரியாக போயிடும், அக்கா இதை பண்ணுங்கக்கா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய எவ்வளோ பெரிய சிக்கல்கள், அதாவது எப்படி சொல்லணும்னா அந்த முடிச்சு போட்டு போட்டு வைப்பாங்க தெரியுமா, ஒரு ஐம்பது முடிச்சை இறுக்கி பிடிச்சி போட்டு வச்சுருந்தா கூட அந்த முடிச்சுகளை அவுக்கக்கூடிய வித்தைகள், அந்த பிரச்சனையை சமாளிப்பதற்கான ஒரு சூட்சமங்களை கண்டுபிடிக்கிறதுல மகர ராசிக்குன்னு ஒரு தனித்துவம் உண்டு. அப்படி கண்டுபிடிச்சி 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 தான் பல பேருக்கு இன்னல்கள் இல்லாமல் நல்லபடியாக இருப்பதற்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஐடியா கொடுத்துருக்கீங்க. ஆனால் உங்களுடைய பிரச்சனைன்னு சொல்லி வந்துருச்சுன்னா நீங்கள் அதை சமாளிக்க எவ்வளோ தூரம் முயற்சி எடுத்தாலும் உங்களால் அதை ஃபுல் இன்வால்மெண்ட்டோடு செய்ய முடியாது. அப்படி செய்ய முடியலைங்க, நான் பல பேருக்கு பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்துட்டேன், ஆனால் என்னுடைய பிரச்சனைக்கு என்னால் தீர்வு எடுக்க முடியல, என் மனசுக்குள்ளே பல குழப்பங்கள் வருது, இதை செஞ்சிட்டோமே சரியாகுமோ தவ தவறாகுமோங்கிற ரெண்டு சிந்தனையில் நான் குழம்பிக்கிட்டே இருக்கேன். அப்போ இந்த குழப்பத்துக்கு எனக்கு சரியான ஒரு முடிவு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து பொதுவாகவே இந்த அக்டோபர் மாதம் மட்டும் நான் சொல்லலை, பொதுவாகவே இந்த சிந்தனையில் இருக்கீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது காலையில் கரெக்டாக ஒரு நான்கு முப்பது மணிலேருந்து ஒரு அஞ்சரை மணிக்குள்ளே எழுந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கா ஒரு பதினஞ்சு நிமிடங்கள் நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்காமல் நிதானமாக உங்களுடைய பிடிச்ச தெய்வத்தை மனசார வேண்டி அமைதியாக ஒரு ரூமில் உட்காந்துருங்க, தியானம் பண்ணுங்க. உங்கள் கண்ணை மூடினா பல சிந்தனை வரும். இதை நல்லா யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் மகராசிக்காரங்க ரியலாக உணர்ந்திருப்பீங்க. சரி, நம்ம வந்து ஒருநிலைப்படுத்திடுவோம், வழிபாடு பண்ணிடுவோம், கோயிலில் போய் சாமி கும்பிட்டுருவோம், இல்லைன்னா வேறு ஏதாவது தியான முறையில் மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அப்படியே கண்ணை மூடி அப்படியே உட்காந்திங்கன்னா ஓடும் பார்த்துக்கும், குதிரை மேலே குதிரை போகிற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். குடு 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 குடுன்னு ஓடும். பிரச்சனைகள் எல்லாம் ஓடும், உங்கள் பிரச்சனை ஓடும், மற்றவங்க பிரச்சனை ஓடும், எல்லாமே ஓடும். பட்டு முழிச்சிருவீங்க. என்னடா சாமி கண்ணை மூடினாலும் பிரச்சனை ஓடுது அப்படின்னு நினைப்பீங்க.
ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் கண்ணை மூடி உட்காந்தாலும் சரி, இல்லை கண்ணை திறந்துட்டு நீங்கள் நேரடியாக ஒரு தெய்வ ப ஒரு சாமியோட படத்தை போ வச்சுட்டு உட்காந்தாலும் சரி, இல்லை ஒரு சின்னதாக ஒரு தீபத்தை ஏற்றிட்டு அந்த தீப ஒளியை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. நீங்கள் தீப ஒளி, நீங்கள் எந்த மதத்தில் வேணாலும் இருங்க, ஓகேவா? நீங்கள் எந்த மதமாக கூட இருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா மதங்களும் கிட்டத்தட்ட ராசியை பார்க்க தான் செய்கிறாங்க. அப்போ நீங்கள் எந்த மதமாக இருங்க, என்ன நபர், அதான் ஆணாக இருங்க பெண்ணாக இருங்க, அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. தீபத்தை ஏற்றி முன்னாடி வச்சுட்டு உன் தனி ரூமில் ஒரு கால் மணி நேரம் பதினஞ்சு நிமிடங்கள் நீங்கள் அந்த தீப ஒளியை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. அப்படியே நீங்கள் உட்காந்து ரியா ரியாலிட்டியாக வாட்ச் பண்ணிங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் உங்களால் செய்ய முடியும் என்றால், இதில் வந்து சில விஷயங்கள் வந்து நம்மளுடைய பெண்களுக்கு, நம்ம சகோதரிகளுக்கு சில த தடுமாற்றங்கள், சில சூ சூழ்நிலைகளால் பண்ண முடியாத சூழ்நிலைகள் வரும். அது தப்பு இல்லை, அது இறைவன் கொடுத்த விஷயம். அப்போ நீங்கள் அந்த இப்போ ஏற்கனவே ஒரு இருபது நாள் திறந்துட்டீங்க, அடுத்து ஒரு அஞ்சு நாளுக்கு அடுத்து நீங்கள் பலபடியும் தொடங்குறீங்கன்னா அதை கவுண்டிங்கில் வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. உங்களை பொறுத்தளவு நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் பண்ணணும், ஓகேவா? ஸோ நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸை எதிர்பார்க்க முடியும். உங்களுக்கான சிக்கல்கள், உங்களுக்கான பிரச்சனைக்கு உங்களால் யார்கிட்டையும் உதவி கேட்காம நீங்கள் என்ன பண்ண முடியும், அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமைகள் வரும். உங்களுடைய இயக்கங்கள் செயல்படும் என்பது நிதர்சனமான விஷயம். அப்போ இந்த அக்டோபர் மாதத்தில் நீங்கள் கட்டாயமாக தொடங்கிருங்க. ஏன் உங்களுக்கு இதை வந்து நான் இந்த மாதத்தை பர்ஃபெக்டாக எடுத்து சொல்கிறேன்னா, உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய நவகிரகத்தில் சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல உச்ச நிலையிலிருந்து உங்களை பார்க்கார். அவருடைய பார்வைகள் உங்களுடைய அத்தனை விதமான இன்னல்களுக்கும் ஒரு ஒளி வட்டத்தை கொடுக்கும். அப்போ நீங்கள் ஒளியின் மூலமாகவே இதை நீங்கள் முழுமையாக பெற முடியும். அதற்கான இயக்கம், அதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் நம்முடைய மகர ராசி அன்பர்களில் யாரெல்லாம் முயற்சி எடுத்து பல பிரச்சனைகளை சந்தித்து முடியலைன்னு சொல்லி யோசிக்கிறீங்களோ, இன்னுமே உங்களால் முடியும், உங்களால் தான் முடியும் அப்படிங்கிற இயக்கம் உருவாகும். மேலும் கிட்டத்தட்ட நான் இன்னொரு பாயிண்டையும் சொல்லியிருக்கேன், இன்னொரு சேனலில் பேசினேன், அதை தான் திரும்பி நான் இப்போ சொல்கிறேன். இந்த சேனலை நிறையவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. எல்லா ஊர் எல்லா நாடுலேருந்து பார்க்குறீங்க, வெளிநாட்டிலேருந்து அதிகமான கால்ஸ் நம்ம சேனல் மூலமாக வந்துருக்கு. ஸோ அப்போ நான் சொல்ல போகிற இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் பொதுவாகவே கிட்டத்தட்ட அந்த ஏழரை ஏழரைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த ஏழரை வருஷம் போராட்டம் ஏழரை வருஷம் போராட்டம்னு மற்ற சேனல்களையும் பேசியிருக்காங்க, நம்மளும் சில இடங்களை சொல்லியிருப்போம். ஆனால் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள், கிட்டத்தட்ட இந்த ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி கும்ப ராசியில் சனி பகவான் உட்கார்ந்தார்ல, அந்த நேரங்களில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் மகர ராசி என்பர்கள் பொருளாதாரத்தில் பெரிய ஏற்றத்தை சந்திச்சிருப்பீங்க, ஒரு புதிய துவக்கத்தை தொடங்கியிருப்பீங்க, அதன் மூலமாக வெற்றி பெற்றிருப்பீங்க. ஆனால் இப்போ ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் போய் நானாக கிட்டத்தட்ட மார்ச் எண்டுக்கு அப்புறம் உள்ளே போனார். இந்த நாலாம் மாதத்துலேருந்து தற்போது இந்த அக்டோபர் மாதம் வரையும் நீங்கள் பண்ணுற தொழிலில் நிறைய தடுமாற்றத்தை சந்திச்சிட்டிங்க, நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிட்டிங்க, உங்களோட வேலையில் நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டிங்க. உண்மைதானே? அவ்வளோ அழுத்தத்தை சந்திச்சிங்கல்ல. அப்போ இந்த அழுத்தத்துக்கு ஒரு முடிவு வேணும்னு எதிர்பார்க்குறீங்கல்ல, இந்த போராட்டத்துக்கு ஒரு விடை கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா? அது யார் கொடுக்க போகிறான்னா குரு பகவானே கொடுக்க போகிறார். ஏன்னா சனி பகவான் மூன்றாம் இடத்துல வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிற சனி பகவானை உங்களுடைய ராசியின் அதிபதியை, அந்த சனி பகவான் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கோ அந்த வீட்டின் அதிபதியை என்ன பண்ணுறாரு, உச்ச நிலையிலிருந்து பார்க்கார். அப்போ ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் போவதற்கான அமைப்பு, உயர்ந்த சூழ்நிலையை நீங்கள் நே நேரடியாக சந்திப்பதற்கான அமைப்பு, நீங்கள் உங்களுடைய முயற்சியில் உள்ள தடைகளை நீக்கி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான அமைப்புகள், சூட்சமங்கள் கிரக ரீதியாக ஏற்படுகின்றன. உங்களுடைய உறவுகளுக்காக நிறைய செலவழிச்சிட்டீங்க. உங்கள் கூட பிறந்த இளைய சகோதரன் சகோதரி, மூத்த சகோதரன் சகோதரிக்காக தியாகம் என்ற பண்பை நீங்கள் தான் முதன்மையாக கொண்டிருப்பீங்க. சித்தப்பானாலும் நீங்கள் தான் பெரிய உறவாக இருப்பீங்க. தாய் மாமாவாக இருந்தாலும் நீங்கள் தான் உங்களுடைய அக்கா பிள்ளைகளுக்கும் தங்கச்சி பிள்ளைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமான ஒரு உறவாக இருந்திருப்பீங்க. உங்களை நினைப்பதை விட உங்களுடைய குடும்பத்துக்காக அதிகம் நினச்சி வாழ்ந்தது நீங்கள் தான் முதன்மையானவர். அப்போ உங்களுக்கான ஒரு இயக்கம் உருவாகுது, உங்களுக்கான ஒரு சூழ்நிலைகள், ஒரு ஏற்றங்கள். என் தம்பிக்கு நான் உதவி செய்வேன், என் அக்காவுக்கு நான் உதவி செய்வேன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு உதவி செய்வதற்கான பாக்கியம் உண்டு. கிரக ரீதியாக ஒரு தடைகள் பிரச்சனைகள்லாம் விட்டு வெளியே வந்து நிம்மதியாக இருக்கேன்ப்பா, இந்த அக்டோபர் மாதம் முதல் நல்ல விஷயங்களை கிரகங்கள் கொடுத்துக்கிறதுக்கு நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படிங்க சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போகிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மகராசி என்பர்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு விஷயந்தான். ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கார். அப்போ இரண்டாம் இடங்கிறது தனம், வாக்கு, குடும்ப ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மற்றவர்களுடைய குடும்ப விஷயங்களையோ மற்றவர்களுடைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ தலையிடவே கூடாது. யாருக்கு பிரச்சனைனாலும் அள்ளி கொடுக்குற பரம்பரையாக இருந்து அள்ளி கொடுக்குற வள்ளலாகவே நீங்கள் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுடைய மிக முக்கியமான எதிர்காலத்துக்கான ஒரு முன்னேற்றத்துக்கான விஷயத்துக்கு மட்டுமே செலவழிக்க வேண்டும்.
நீங்கள் உங்கள் பையில் ப காசு இருக்கோ இல்லையோ, பக்கத்தில் உள்ள பையில் காசை வாங்கி கடனை வாங்கி நீங்கள் உதவி செஞ்சதெல்லாம் போதும். கவனமாக இருங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நைட் நேரத்தில் லாங் ட்ரைவ் பண்ணாதீங்க. அப்படி வண்டி வாகனங்களை ட்ரைவ் பண்ணணும் அப்படின்னா ஒரு டிரைவருங்கிற ஒரு சகோதரர்களை கூட வச்சுக்கோங்க. வண்டி ஓட்ட தெரிஞ்ச டிரைவரை கூட வச்சுட்டு வண்டி ஓட்டுங்க. நிம்மதியாக தூங்கிட்டு போங்க. தூக்கத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும், அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஓகேவா? அதே போல் நீங்கள் விரைய செலவு பண்ண போகிறீங்கன்னா அந்த விரைய செலவு சுப செலவுகளாக ஆக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஏற்றம் உண்டு. அதே போல் திருமணத்துக்காக முயற்சி எடுக்கிறீங்கன்னா, வரன்கள் பார்க்குறீங்கன்னா ஒரு ஒரு முறைக்கு இரு முறை நீங்கள் நல்லா உங்களுடைய பார்ட்னருக்குரிய விஷயங்களை செக் பண்ணிவிட்டு தெளிவாக முடிவெடுத்து பார்த்தீங்கன்னா வெற்றி உண்டு. நம்மளுடைய மகர ராசிக்காரங்க இந்த அக்டோபர் மாதத்தில் என்ன வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்க முடியும்னா, நீங்கள் உறுதியாக உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க மாரியம்மனை முழுமையாக வழிபாடு செய்யுங்க. ஆற்றங்கரை மற்றும் கிணறு பக்கத்தில் இருக்கிற நீர்நிலைகள் சார்ந்த மாரியம்மனை நீங்கள் வழிபாடு செய்யும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த அத்தனை விதமான விஷயங்களும் அப்படியே அற்புதமாக மாரியம்மனின் ஆசீர்வாதம் மூலமாகவும் மற்றும் கிரகங்களுடைய முழு ஆசீர்வாதம் மூலமாகவும் மகர ராசி என்பர்கள் உறுதியாக நல்ல விதமான மாற்றத்தை பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.